ஓகே, இப்படி பம்ப் பண்ணணும். பம்ப் பண்ணுற டைப்பு. இப்படி பம்ப் பண்ண பம்ப் பண்ண என்ன ஆகும்னா காஃபி வந்து இந்த இது வழியாக வெளியே வரும். 10:30க்கு இவனா டைம் சொன்னானா இல்லை ஸ்கூலே 10:30க்கு விட்றாங்களா அப்படிங்கிறது தெரியல. குளிர் ட்ரெஸ்லாம் இதில் போட்டிருக்காங்க. குளிர் ட்ரெஸ்ஸு, அது போக தோப்பு இப்போ எல்லாமே இங்கே இருக்குது இந்த கடையில். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம வந்து இன்றைக்கி வந்து நமக்கு வந்து ரெகுலர் டியூட்டி ஆரம்பிச்சிருச்சு. நம்ம அப்துல்லா கொண்டு போய் ஸ்கூலில் கொண்டு போய் விட்டுட்டு இப்போ நம்ம வந்து ரிட்டன் வந்து நம்ம ரூம் போய்கிட்டு இருக்கிறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து ஒரு 2 நாளாகவே அவன் போகல. அதாவது ஞாயிற்றுக்கிழமையும் போகல, திங்கக்கிழமையும் போகல. இன்றைக்கி தான் போயிருக்கான். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா 7:30 மணிக்கு தான் போகணும் அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல. அதனால 7:30 மணிக்கு வந்தாப்புல கொண்டு போய் விட்டாச்சு. வண்டியில் ஏறி உட்காந்தோமே சொல்லிட்டான். அதாவது என்னை வந்து 10:30 மணிக்கு வந்து கூட வந்துருங்கன்னு சொல்லி. சரி ரைட்டு ஓகேன்னு சொல்லிட்டு விட்டுட்டு இப்போ போய்கிட்டு இருக்கிறேன். இப்போ நம்ம ரூம் போவோம். ரூம் போயிட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அடுத்தாப்புல என்ன ஒர்க் வருதுன்னு சொல்லி பார்ப்போம். நம்ம என்ன சொல்கிறது, வீட்டுக்கு ஏதாவது ஜாமான் வாங்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாப்புல ஒய்ஃபு. என்னன்னு தெரில, போனாலும் தெரியும். முதல்ல போய் சாப்பிடுவோம், ஏதாவது என்ன இருக்குன்னு பார்த்து சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு அடுத்தாப்புல என்ன வேலைகள் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெளியே கிளம்பிட்டோம். எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன் இல்லையா, காலையிலேயே கடைக்கு போக வேண்டியிருக்கோம் அப்படின்னு சொன்னேன் இல்லையா. இப்போ நம்ம லூலுக்கு தான் போகிறோம். நம்ம வீட்டுக்கு வந்து கொஞ்சம் மீன் வாங்க வேண்டியிருக்கு. ஏன்னா ஒரு 2-3 நாளாக பார்த்தீங்கன்னா அந்த கறி குழம்பு அந்த மாதிரி வச்சு சாப்பிட்டாச்சு. கறி குழம்பு, இறால் குழம்பு அப்படி இப்படின்னு வச்சு சாப்பிட்டாச்சு. சரி, எனக்கு மீன் இருக்கான்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு இப்போ மீன் இருக்கிறதுக்காக பார்க்குறதுக்காண்டி இப்போ நம்ம வந்து லூலு போகிறோம். ஏன்னா நமக்கு ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லியிருக்கோம் இல்லையா, நமக்கு வந்து வீட்டு பக்கத்தில் இருக்கிறது இந்த லூலு தான். அதுவுமே அது கேரளா மார்க்கெட்டு அப்படிங்கனால லூலு அப்படிங்கும் போதே உங்களுக்கு வந்து கேரளாக்காரங்க தான் அப்படிங்கனால கொஞ்சம் மீன்லாம் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் இங்கே. நம்ம பக்கத்தில் வீட்டு பக்கத்தில் எதுவுமே கிடையாது. அந்த மீன் வாங்குற அளவுக்குலாம் கடைகள் எதுவும் கிடையாது. ஓகே, இப்போ நம்ம போவோம். போயிட்டு எதுவும் ஆஃபரில் எதுவும், ஏன்னா நம்ம போகிறோம் அப்படின்னாலுமே கடை இருக்குது அப்படிங்கிறக்காண்டி போய் வாங்க மாட்டோம். மீன் இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லா மீனையும் வாங்க மாட்டோம். நம்ம வாங்கக்கூடிய மீன் அந்த சங்கரா மீன், சங்கரா மீன் ஆஃபரில் இருந்தால் சங்கரா மீன் வாங்குவோம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் ஊளி மீன் ஆஃபரில் தான் ஊளி மீன் வாங்குவோம். ஓகே, இப்போ ஊளி மீன் அந்தளவுக்கு வாங்குறது கிடையாது இப்போ. ஏன்னா சரி இருந்த மாதிரி தெரில, ஊளி மீன் அந்தளவுக்கு எனக்கு செட் ஆக மாட்டேங்குது. அதனால இப்போ மேக்ஸிமம் இப்போ சங்கரா மீனே தான் வாங்கிட்டு இருக்கிறோம். போய் பார்ப்போம், ஆஃபரில் இருந்துச்சுன்னு சொன்னால் சங்கரா மீன் வாங்குவோம், வாங்கிட்டு அப்படி வருவோம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் வேறு ஏதாவது தான் பார்க்கணும். அது போக பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் நம்ம மட்டனும் காலி ஆயிடுச்சு. மட்டன் நம்ம மொத்தமாக 5 கிலோ வாங்கி வச்சுருவோம். சரியா, இப்போ அந்த மட்டன் வாங்கினா மட்டனும் காலி ஆயிடுச்சு. இப்போ அதுவுமே போய் வாங்கணும். அது பார்த்திங்கன்னா முறிஞ்சு தான் போகணும் மட்டன் வாங்குறதுக்கு. அது வந்து முதல்ல எங்கள் லூலுக்கு போயிட்டு வந்துட்டு இன்றைக்கி அங்கே முறிஞ்சிக்கு போய் வாங்க முடியுதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து லூலுக்கு வந்தாச்சு. லூலுக்குள்ளே உள்ளே போவோம். உள்ளே போயிட்டு ஏதோ மீன் ஆஃபரில் இருக்கான்னு சொல்லி பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து மீன் செக்ஷன் வந்துட்டோம். பாருங்க, மீன் செக்ஷனில் நம்ம வாங்குகிற மீனுகள் எதுவும் இருக்குதா? ஆஃபரில் ஒன்றும் இருந்த மாதிரி தெரியலையே. என்னது ஹாரிஸ் ஃபிஷ்ஷு, இது செட் ஆகாது. அது போக பார்த்தீங்கன்னா வேறு ஒன்றுமே இல்லையே, நம்ம வாங்குற மீனே இல்லையே, எங்கள் இந்த ஏரியாலே இல்லை. நம்ம அப்போ வந்து வேஸ்ட்டு, லூலுக்கு வந்து இன்றைக்கி வேஸ்ட்டு. அதான் இருக்குது சங்கரா மீன். அது எவ்வளோன்னு தெரியலையே. தெரியுதா உங்களுக்கு சங்கரா மீன் எவ்வளோன்னு கேட்போம். அது கொஞ்சம் தான் கிடக்கு, கம்மியாக தான் அந்த மாதிரி இருக்குது. சரி நம்ம பார்ப்போம் என்னென்னு கேட்டுட்டு எது ஆஃபர் இருக்கோ பார்த்து வாங்குவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இங்கே வந்தோம் இல்லையா, லூலில் நிற்கிறோம். இப்போ அந்த இதில் ஒரு ஆஃபர் போட்டிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா பசூரா அந்த பம்பு ஹீட் இது அது என்ன ஃப்ளாஸ்க்கு 165 ரூபா உள்ளது வந்து 60 ரூபாய்க்கு போட்டிருக்காங்க. இந்த இடத்துல இது இந்த இருக்கு பாருங்க, தெரியுதா உங்களுக்கு? இது வந்து 3 லிட்டர் ஃப்ளாஸ்க்கு. ஓகே, இது வந்து இந்த பம்பு டைப்பு. இந்த இங்கே நம்ம இது பண்ணால் இந்த இருக்கு பாருங்கள், இந்த இது வழியாக நமக்கு வந்து உள்ள வெண்ணியோ காஃபியோ ஏதோ வச்சோம்னா இது வழியாக தான் வெளியே வரும். ஆனால் நம்ம வந்து இங்கே பம்ப் பண்ணணும். ஓகே, இப்படி பம்ப் பண்ணணும். பம்ப் பண்ணுற டைப்பு. இப்படி பம்ப் பண்ண பம்ப் பண்ண என்ன ஆகும்னா காஃபி வந்து இந்த இது வழியாக வெளியே வரும். ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா 3 லிட்டரா இந்த இது அளவு. ஆனால் இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 165 ரூபா உள்ளது. இப்போ வந்து நமக்கு 60 ரூபாய்க்கு போட்டிருக்காங்க. அதனால் நம்ம இதை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ இதை எடுத்து செக் பண்ணிகிட்டு இருக்கிறோம். நம்ம இதை எடுத்துகிட்டு போவோம். அது போக இது வந்து ஆன் ஆஃப். ஓகே, இது அதாவது இப்போ ஆனில் இருந்தால் இது பம்ப் ஆகும், இது ஆஃபில் இருந்தால் இது பம்ப் ஆகாது. ஓகே, அதுக்காண்டி லாக்காண்டி இதை கொடுத்துருக்காங்க. இதை நம்ம செக் பண்ணிட்டோம். நம்ம இதையும் ஒன்று எடுத்துகிட்டு அப்படியே மீனும் பார்த்திங்கன்னா வாங்கியாச்சு. இந்த இருக்கு பாருங்க மீன், சங்கரா மீனை வாங்கிட்டோம். கிலோ வந்து 10 ரியால்னு சொன்னாங்க, அதனால் அதை வாங்கியாச்சு. இன்ஷால்லா அடுத்தாப்புல பார்த்தீங்கன்னு சொன்னால் வேறு என்ன எடுப்போம், வேறு வந்து தேங்காய் எடுக்கணுமா, கொஞ்சம் தேங்காயெல்லாம் கொஞ்சம் வாங்க வேண்டியிருக்கான். அதெல்லாம் பார்த்து வாங்கிட்டு அப்படியே நம்ம கிளம்புவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம வந்து வெளியே கிளம்பிட்டோம். அதாவது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அப்துல்ல கூப்பிட்றக்காண்டி இப்போ போய்கிட்டு இருக்கிறோம். லூலுக்கு போய் ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. வாங்கிட்டு வந்து வீட்டில் கொண்டு போய் வச்சுட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருந்தேன். இல்லை ரெஸ்ட்டு எங்கே வந்தேன், வச்சேன், வச்சுட்டு கொஞ்ச நேரம் ஃபோன் வந்துச்சு. ஊர்லேருந்து ஃபோன் வந்துச்சு. ஊர்லேருந்து ஃபோன் வந்தது, பேசிக்கிட்டு இருந்தேன். பேசிக்கிட்டு இருக்கும்போது ஓனர் ஃபோன் அடிச்சிட்டாப்ல. ஓனர் ஃபோன் அடிச்சு இந்த மாதிரி அப்துலுக்கு முடிஞ்சிருச்சான், போய் கூப்பிட்டு வந்துருங்கன்ட்டு. அதாவது அவன் என்ன சொல்லிட்டு போனான் என்கிட்ட, 10:30க்கு வாங்கன்னு சொல்லிட்டு போனான். மணி இப்போ 10 கரெக்டாக 10:10க்குலாம் ஓனர் அடிச்சிட்டாரு ஃபோனு. ஓனரை ஃபோன் அடிச்சு இந்த மாதிரி அவனுக்கு முடிஞ்சிருச்சான், நீங்கள் போய் உள்ளே போய் பள்ளிக்கூடத்துக்கு உள்ளே போய் அவன் பேரை சொல்லி கூப்பிட்டு அவன் வருவான், கூப்பிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம போவோம், போயிட்டு ஸ்கூலில் போய் அங்கே உள்ளே போகணும். ஏன்னா இப்போ 10:30க்கு தானே இவன் டைம் சொன்னான். ஆனால் இவன் 10:30க்கு இவனா டைம் சொன்னானா இல்லை ஸ்கூலே 10:30க்கு விட்றாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஓகேயா, இப்போ இதில் வர இவர் 10:10க்குலாம் இவர் அனுப்பியிருக்காரு. அதனால நம்ம என்ன செய்யலாம்னு சொன்னால் உள்ளே போயிட்டு போயிட்டு ஸ்கூலில் போய் அவங்க வாசலில் இவங்க செக்யூரிட்டி இருப்பாங்க, இல்லைன்னா அவங்க யாராவது ஒரு சார் இருப்பாங்க. அவங்கள்ட்ட போய் அப்துல்லை கூப்பிட வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னோம்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து உள்ளே இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. உள்ளே இன்ஃபார்ம் பண்ணி அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் வருவான் அந்த பையன். அநேகமாக பார்த்தீங்கன்னா அது மதரசா விடலை. சரியா, இந்த இவனை மட்டும்தான் இப்போ நம்ம கூப்பிட்றோம். இப்போ நம்ம ஸ்கூல் பக்கத்தில் வந்துட்டோம். ஏன்னா அங்கே மதரசா விட்டுச்சு இந்த ஏரியா ஃபுல்லாக நல்லா கூட்டமாக இருக்கும். மதரசா விடலை அப்படின்னா இவன் வந்து பெர்மிஷன் எதுவும் போட்டு வரானான்னு தெரில. 2 நாள் ஸ்கூல் போகல, இன்றைக்கி தான் போயிருக்கான். போனதும் நேரத்தோடு வரான். என்ன காரணம் அப்படின்னு தெரிய மாட்டேங்குது. சரி பார்ப்போம். ஃபஸ்ட்டு நான் வந்துட்டோம், நம்ம நான் போய் கூப்பிட்டுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் என்ன அப்படிங்கிறத, என்ன வேலைகள் இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து வெளியே கிளம்பியாச்சு. நம்ம அப்துல்ல போய் கூப்பிட்டு வந்தோம் இல்லையா, அப்துல்ல போய் கூப்பிட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே நுழைஞ்சேன். வீட்டுக்குள்ளே நுழைஞ்சு கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம காலேஜ் போகிறாங்கல்ல, அந்த பொண்ணு லொக்கேஷன் அனுப்புனாங்க. லொக்கேஷன் அனுப்பி இந்த மாதிரி எனக்கு வந்து இந்த விஸ்டரில் போய் ஹோட்டலில் போய் சாப்பாடு வாங்கிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லி ஃபோட்டோ அனுப்பியிருக்காங்க, அவங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத. இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே தான் போய்கிட்டு இருக்கோம். நம்ம அந்த ஹோட்டலில் போயிட்டு அதை வாங்கி கொடுப்போம். வாங்கி கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா இவன் வந்து என்ன செஞ்சான்னா ஸ்கூல்லேருந்து வரும்போதே பகலாவுக்கு போகணுன்ட்டான். பகலாவுக்கு போய் ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு தான் ரூம் போயிருக்கான். இப்போ நம்ம என்ன செய்யலாம்னு சொன்னால் இந்த பொண்ணுக்கு போய் முதல்ல சாப்பாடு வாங்கிட்டு அவன்கிட்டையும் ஒரு ஃபோன் அடித்து கேட்கணும், உனக்கு எதுவும் சாப்பாடு வாங்கிட்டு வரணுவா அப்படின்னு சொல்லி கேட்கணும். கேட்டுட்டு அவனும் வாங்கிட்டு சொன்னான்னா இப்போ மணி இவ்வளோ நேரத்துக்கு அவன் வாங்க சொல்கிறான்னு தெரில. சரி பார்ப்போம், ஒரு ஃபோன் பண்ணி எதுக்கும் கேட்போம். ஏன்னா கேட்டோன்னா ஒரே வேலையாக முடிஞ்சிடும். முதல்ல இவனுக்கு இந்த பொண்ணுக்கு போய் சாப்பாடு வாங்கிட்டு அதுக்கப்புறம் அவனுக்கு ஃபோன் பண்ணுவோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த காலேஜ் போகிறாங்க இல்லையா, அந்த பொண்ணுக்கு வந்து ஹோட்டலுக்கு போனோம். ஹோட்டலுக்கு போனால் பார்த்தீங்கன்னா அந்த ஹோட்டல் பூட்டி கிடந்துன்னு சொல்லிட்டு நம்ம அங்கேருந்து மெசேஜ் பண்ணோம். மெசேஜ் பண்ணதுக்கு ஒன்றுமே ரிப்ளை இல்லை. அதனால நான் வீட்டுக்கு வந்துட்டேன். இப்போ வீட்டுக்கு வந்து பிறகு இவ்வளோ நேரம் நம்ம வெயிட் பண்ணோம். அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து அவங்க ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டாங்க போல இருக்குது. ஓகே, அது போக பார்த்திங்கன்னா இப்போ நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு ரெடியாக வந்திருக்கு, ஒயிட் ரைஸு. அது போக பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து மீன் குழம்பு, நம்ம சங்கரா மீன் இருந்தோம் இல்லையா, சங்கரா மீன் குழம்பு பாருங்கள், ஜம்முன்னு இருக்கா குழம்பு. அது போக பார்த்திங்கன்னா பீன்ஸ் பொரியல் ரெடியாகி வந்திருக்கு. மீன் வந்து பொரிச்சும் கொண்டு வந்திருக்காப்புல, தெரியுதா உங்களுக்கு? ஜம்முன்னு இருக்கா மீன் பொரியல். இதுதான் இன்றைக்கி நம்ம மத்தியானம் சாப்பாடு. அது போக ஆனியன் இருக்குது. இதுதான் நமக்கு மத்தியானம் சாப்பாடு. நம்ம சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்தாப்புல என்ன வேலைகள் வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நமக்கு வந்து ஸ்நாக்ஸ் ரெடியாக வந்திருக்கு. இன்றைக்கி ஸ்நாக்ஸ் பார்த்திங்கன்னா சுண்டல் வந்து என்ன செஞ்சிருக்காங்கன்னா நம்ம கடுகு உளுந்த பருப்பு வெங்காயம்லாம் போட்டு தாளித்து ஜம்முன்னு கொண்டு வந்திருக்காப்புல. அது போக பார்த்தீங்கன்னா இஞ்சி டீ வந்திருக்கு. ஓகே, இஞ்சி டீ செமையாக பால் டீ போட்டு கொண்டு வந்திருக்காப்புல. நமக்கு இதுதான் பார்த்தவங்க இன்றைக்கி சாயந்தரம் ஸ்நாக்ஸு. இப்போ நம்ம அந்த மத்தியானம் சாப்பிட்டோம் இல்லையா, சாப்பிட்டதுக்கப்புறம் எதுவும் வேலைகள் ஒன்றும் வரல. இப்போ சாயந்தரம் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணோம், ஒன்றும் வரல. இப்போ தான் நம்ம இதை ஸ்நாக்ஸ் சாப்பிட போகிறோம். சாப்பிட்டுட்டு நம்ம வெயிட் பண்ணுவோம். வெயிட் பண்ணிவிட்டு அடுத்தாப்புல எதுவும் வேலைகள் வருதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம வந்து வெளியே கிளம்பியாச்சு. அதாவது மேடம் ஃபோன் பண்ணாங்க. மேடம் ஃபோன் பண்ணிட்டு மணி பார்த்தீங்கன்னா மணி 8:38. இப்போ தான் மேடம் ஃபோன் பண்ணி ஒரு லொக்கேஷன் அனுப்பியிருக்காங்க.
அனுப்பி இந்த மாதிரி போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த நம்ம இப்போ வண்டி ஸ்டார்ட் பண்ணி உட்காந்துருக்கிறேன். இப்போ வந்துடுவாங்க. வந்தோடனே கூப்பிட்டுட்டு இப்போ எங்கே போகிறாங்கன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து மேடத்தை கூட்டு வெளியே வந்திருக்கோம். அதாவது நம்ம ஏற்கனவே இந்த கண்ணாடி கடைக்கு நம்ம வந்தோம். மேடம் வந்தாங்க இல்லையா, அதாவது ஆர்டர் கொடுத்துட்டு போயிருந்தாங்க. அது இன்றைக்கி ரெடியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதை வாங்குறக்காண்டி இப்போ வந்திருக்கோம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த கடைக்கு வர்றதுக்கு முன்னாடி காய்கறி கடைக்கு போனோம். பக்கத்தில் நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கலையா காய்கறி கடை, அங்கே போயிட்டு அதை வாங்கிட்டு திருப்பி நம்ம இந்த இடத்துக்கு இப்போ வந்திருக்கோம். இப்போ உள்ளே போயிருக்காங்க, மேடம் போயிருக்காங்க. போயிட்டு வரட்டும். வந்ததுக்கப்புறம் இன்னும் ஒரு லொக்கேஷன் வேறு அனுப்பியிருக்காங்க. அந்த லொக்கேஷன் போகிறாங்களா இல்லை இதை முடிச்சுட்டு வேறு எங்கே போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அங்கே கண்ணாடி கடைக்கு போனாங்க இல்லையா மேடம். இப்போ அவங்க அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா நேராக அங்கே ஃபார்ம் வந்துட்டாங்க. ஃபார்முக்குள்ளே போயிருக்காங்க. அவங்களும் என்னோடய ஒய்ஃபும் உள்ளே போயிருக்காப்புல. இப்போ எப்போ வராங்கன்னு தெரில. வந்ததுக்கப்புறம் திருப்பி இதை முடிச்சுட்டு வேறு எங்கேயும் போகிறாங்களா இல்லை அப்படின்னு சொன்னால் அவ்வளோதானா வேலை அப்படிங்கிறது தெரில. சரி பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து மஜ்ராக்கு போனோம் இல்லையா. மஜ்ராக்கு போயிட்டு பார்த்தீங்கன்னா லொக்கேஷன் அனுப்பியிருக்காங்கன்னு சொன்னால, லொக்கேஷன் அனுப்பின வந்து இந்த கடைக்கு தான் அனுப்பியிருந்தாங்க. இந்த இருக்கு பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த குளிர் ட்ரெஸ்லாம் அதில் போட்டிருக்காங்க. குளிர் ட்ரெஸ்ஸு, அது போக தோப்பு இப்போ எல்லாமே இங்கே இருக்குது இந்த கடையில். இந்த கடைக்கு தான் போடுறாங்க. அது பார்த்தீங்கன்னா இது இந்த 5 சேவிங் பார்த்தீங்களா, இந்த கடை பக்கத்தில் இருக்குது. இந்த கடைக்கு தான் நம்ம லொக்கேஷன் போட்டாங்க. நமக்கு லொக்கேஷன் வந்து இந்த கடைக்கு தான். ஆனால் அவங்க வந்தது பார்த்தீங்கன்னா இந்த கடைக்கு வந்துருக்காங்க, உள்ளே போயிருக்காங்க. சரியா, உள்ளே வந்து அவங்களும் எங்களோட ஒய்ஃபும் போயிருக்காங்க. இப்போ வந்து அநேகமாக இது வந்து புதுசாக ஓப்பன் பண்ணிப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த கடை வந்து புதுசாக ஓப்பன் பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறேன். நியூ ஓப்பனிங்னு நினைக்கிறேன் இது. ஓகே, இது உள்ளே போயிருக்காங்க. வரட்டும், வந்ததுக்கப்புறம் வேறு எங்கேயும் போகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அங்கே முடித்தோம். அதாவது நம்ம அந்த நான் காமிச்சோம் இல்லையா, நம்ம ஃபஸ்ட்டு இந்த துணி கடைக்கு போனாங்கன்னு சொன்னோம்ல, அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா நேராக இங்கே வந்திருக்காங்க. அதாவது மெடிக்கல், இது இந்த மெடிக்கலுக்குள்ளே வந்திருக்காங்க. இப்போ நம்ம இதை முடிச்சுட்டு திருப்பி எங்கே நேராக வீட்டுக்கு போகிறாங்களா இல்லைன்னா வேறு எங்கேயும் போகிறாங்களா அப்படிங்கிறது தெரியல. சரி வரட்டும் பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா மணி வந்து 10:45 ஆயிடுச்சு. நம்ம இப்போ தான் வீட்டுக்கு வந்தோம். வந்து அவங்க மேடம் ஜாமான்லாம் வேண்டியிருந்தாங்க இல்லையா, அந்த ஜாமான்லாம் கொண்டு போய் வீட்டில் போய் வச்சாச்சு. வச்சுட்டு இப்போ நம்ம ரூம்குள்ளே வந்துட்டோம். வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு சாப்பாடு ரெடியாக வந்திருக்கு நமக்கு. நைட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரைஸே வச்சாச்சு. இன்றைக்கி நைட்டு சாப்பாடு பார்த்தீங்கன்னா ரைஸு. அது போக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து மீன் குழம்பு நம்ம மத்தியானம் வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மீன் குழம்பு தான். அது போக பார்த்தீங்கன்னு சொன்னால் மீன் வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்காப்புல. தெரியுதா உங்களுக்கு? ஃப்ரை பண்ணி வச்சுருக்காப்புல. கொஞ்சம் ஆனியனும் இருக்குது. இதுதான் நமக்கு நைட் சாப்பாடு. இன்றைக்கி வந்து நம்ம இந்த இதை நைட்டு சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் வெயிட் பண்ணோம். அடுத்த எதுவும் வேலைகள் வருதா அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து வேலைலாம் முடிஞ்சிருச்சு அல்ஹம்துலில்லாஹ். மேடம் கூட போனோம் இல்லையா, போயிட்டு ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்தோம். வாங்கிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்டோம். சாப்பிட்டதுக்கப்புறம் எதுவும் வேலைகள் ஒன்றும் வரலை நமக்கு வந்து. அப்படின்னா இனிமேல் நாளைக்கு என்ன வேலைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். எப்படி எப்போவுமே பார்த்திங்கன்னா நம்ம அப்துல் வந்து ஸ்கூல் போனால் தான் நமக்கு வந்து வேலைகளே. அவன் வந்து இப்போ 2 நாளாக ஸ்கூல் போகல, இன்றைக்கி தான் போனான். இன்றைக்கி போன உடனே நம்ம இன்றைக்கி வந்து வீடியோ நம்ம எடுத்துட்டோம். ஓகே, நமக்கு அதுவுமே இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே அந்த அளவுக்கு ஒன்றும் வேலைகள் ஒன்றும் இல்லை. இருக்கிற வேலையை நம்ம எடுத்துருக்கோம். பாருங்கள், வீடியோக்கள் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள்.
அது போக பார்த்திங்கன்னா எனக்கு வந்து நீங்கள் கமெண்டில் தெரியப்படுத்துங்க. அதாவது நம்ம ஏதாவது டாப்பிக்கை பற்றி பேசலாமா, இல்லை இந்த வேறு ஏதாவது நீங்கள் வந்து ஒரு சஜஷன் இருந்தால் சொல்லுங்கள். அதாவது இந்த மாதிரி செய்யுங்க, இந்த மாதிரி செய்யுங்க, இதை எடுத்து போடுங்க, இல்லைன்னா இதை பற்றி சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது நீங்கள் ஒரு சஜஷன் சொன்னீங்கன்னா நம்ம அதுக்கு தகுந்த நமக்கு தெரிஞ்சிச்சுன்னு சொன்னால் நம்ம அதை பற்றி ஏதோ நம்ம இது பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அது போக பார்த்தீங்கன்னா மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. எல்லாருமே சேஃபாக இருங்க. நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். புதுசாக வர்ற ஃப்ரெண்ட்ஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஏன்னா நிறைய பேர் வந்து பார்க்குறாங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமே தான் பார்க்குறாங்க. நமக்காக கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள். ஹெல்ப் பண்ணி கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலுக்கு வந்து ஆதரவு கொடுங்க. மீண்டும் நம்ம நாளை சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.